வணக்கம் உறவுகளே. இன்றைய இந்த ஆலய சூழலில், அதாவது தொண்டமனாற்றங்கரையில் இந்த ஆறு சூழ லதாங்கி நின்று உங்களோட கதைக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்களேண்டா ஒரு அனுபவப்பகிர்வுன்னு தான் சொல்லலாம். இன்றைய ஒரு சந்நிதி தரிசனம் சரி, இன்றைய சந்நிதி தரிசனம் கூட கடந்த வாரத்திலே இங்கே வந்த இடத்துல ஒரு பொருளை விட்டுட்டு போயிட்டேன். அந்த பொருள் கிடைக்குமோன்ற நம்பிக்கையில் தான் வந்தேன். ஆனால் அது கிடைக்க இல்லை, பரவாயில்லை. ஆனால் லதாங்கிக்கு என்னென்னு சொன்னால் அந்த உப்பு விற்க போனோம், மழை கொட்டோ கொட்டன்னு கொட்டுது. மாவு விற்க போனோம், காற்று அடிக்க வேண்டாம் மாதிரி தான் லதாங்கின்ற நிலை. பரவாயில்லை யாருக்கோ. அதால தான் நான் இந்த ஆலயத்துக்கு அர்ச்சனைக்கு கற்பூரத்துக்கு உண்டியலுக்குன்ட்டு போடாமல் இருக்கிறதுக்கான காரணம், நாங்கள் நிறைய நிறைய வேறு விதமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே சொன்னது உங்களுக்கு தெரியும். லட்சம் லட்சமாக கொடுத்தது அது கீறல் விழுந்த ரெக்கார்ட் மாதிரி திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது. லட்சம் லட்சமாக கொடுத்தது விஷயம் அது ஓகே. அதால் சின்ன சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. இப்போ கூட பஸ்ஸில் வந்தால் பஸ்ஸில் 56 ரூபா 70 ரூபா கொடுக்க மீதி 14 ரூபா வரணும். அவங்க 10 ரூபா தானே தருவாங்க. சரி, அது பரவாயில்லை. அப்போ இந்த மைண்ட் பாஸ் சொல்லிச்சது, பேசாமல் ஒரு 5 ரூபா குத்தியை தூக்கி போட்டு கொண்டு வந்திருக்கலாம். அப்படி நாங்கள் 1 ரூபா 2 ரூபா எல்லாம் சிக்கனம் பார்த்து கடைசி கொண்டக்டர் 8 ரூபா தான் தந்தார். 14 ரூபா தர வேணும், 8 ரூபா தான் தந்தார். அதுதான் இருக்குன்னு சொல்லி இப்போ என்ன இங்கே சொல்ல வரேன்னா, நாங்கள் 1 ரூபா 2 ரூபாவுக்கு அது ஒரு உளவியல் ரீதியாக அது ஒரு கீழ்த்தரமான எண்ணம் போல தான் இருக்கேன்டா. 1 ரூபா 2 ரூபா, ஆனால் சிறுதுளி பெருவெள்ளம் என்ன. ஆனால் அந்த 1 2 ரூபாவுக்கு நாங்கள் நிறைய இழக்கிறோம். சரிதானே? இந்த இந்தியா பிஸ்னஸ் பொருட்களை சும்மா வச்சு விற்க வெக்கம், வச்சு விற்க அவமானம் ரெண்டு யோசிச்சுட்டு சும்மா ஒரு சில இடங்களுக்கு கொண்டு போய் அங்கே லொஸ்ட் பண்ணுற விஷயம். ஒரு தாலி தாலி, அதாவது இமிட்டேஷன் தாலி, என்ற கழுத்தில் இருக்கிற தாலி மாதிரி ஒன்று போயிட்டுது. பிறகு பார்த்தா கால் சங்கிலி ஒன்று போயிட்டுது. பிறகு பார்த்தா மணிக்கூடு ஒன்று போயிட்டுது. பிறகு பார்த்தா இப்போ இங்கே வச்ச ஒரு பொருளும் போயிட்டுது. அப்போ இப்படியே பார்த்தோமேண்டா நிறைய நிறைய நட்டம், நிறைய நிறைய கொடுக்குறோம். அப்படி அது எங்கேயோ போய் சேருது தானே. அப்படி சேரைக்கு அதே ஒரு கொடுக்குறோம் கொடை தானே. அதால் லதாங்கி இங்கே வேறுங்க ஒரு ஆள் எனக்கிட்ட வந்தவர் வந்து சன்கிளாஸும் அடித்து கொண்டு இருந்தா போல வெளிநாடு ரெண்டு வந்தார். சரியா அந்த ஐயாவுக்கு நான் சொன்னது, ஐயா குறை நிற்காத எங்கே, நான் வெளிநாடும் இல்லை ஒன்றும் இல்லை, நானும் உங்களை போல நிற்க வேணும், ஆனால் எங்களால் அப்படி நிற்க முடியலையே. அதுதான் உண்மை. என்ன, நாங்கள் நிறைய நிறைய கொடுக்குறோம், தொலைக்கிறோம். சொன்னேன் தானே, இந்திய பயணத்திலே எவ்வளோத்தையோ நான் இழந்திருக்கிறேன். இந்திய பயணத்தில் அண்மையில் கூட அங்கே வாங்கினதில் 2 சாரி 2 சேரம், இப்படி ஒருக்கா போன், ஒருக்கா 10,000 ரூபா காசு, இப்படி கொடுக்குறோமெண்டா ஏதோ வகையில் நாங்கள் கொடை தானே செய்கிறோம். அப்போ ஆலயத்தில் வந்து தான் கொடை செய்யணும் இல்லை, ஆலயத்துக்கு வந்து தான் உண்டியலுக்கு போடணும் இல்லை, அப்படித்தான் நான் யோசிக்கிறேன். ஆனால் எல்லாருமே அப்படி இப்படி வந்து செய்ய கொஞ்சம் ஐயோ நானும் செய்யலாமென்ற ஒரு உணர்வு வருது. ஆனாலும் அதுக்கு இன்னொரு விஷயம் இடையூறாக இருக்குது. நிறைய லட்சங்களை இழந்த நிலை, நிறைய கஷ்டப்படுற நிலை. இப்போ பிச்சை எடுக்கிறன்ற சரியான இலகுவான விஷயம். என்ன, உடல் ஒன்றுமே கஷ்டப்பட தேவையில்லை, உள்ளமும் கஷ்டப்படாதெல்லாம் வந்து நிற்கிறாங்க ஒரு பூஜ்ஜமன்றி. என்ன அவியல் நிறைய சம்பாதிச்சுட்டு போடுவாங்க, நாங்கள் இருக்கோம். அண்மையில் கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், இது நீண்ட பிரசங்கமாக இருக்கும் பரவாயில்லை. வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு பானை மட்பாண்ட ஒரு அம்மா படுற பாடு, எவ்வளோ எவ்வளோ பிரியாசப்பட்டு தான் அந்த ஒரு சட்டியை உருவாக்குறா. ஆனால் அந்த சட்டியின் விலை 200 ரூபா, அவ கொடுத்தா 200 ரூபா வருமாம். ஆனால் பிஸ்னஸ்காரர் வந்து வாங்கினா 120 ரூபா. அப்போ பாருங்க, நான் நிறைய இடத்துல சொன்னேன். அதே போல் பெனங்கிழங்கு சொன்னேன், பெனம்பாத்தி போட்டு பெனங்கொட்டை அடுக்கி பெனங்கொட்டை பொறுக்கி பிறகு மண் அணைச்சி மழை தண்ணீர் ஊற்றி பிறகு பிடுங்க, இப்படியே நிறைய கஷ்டப்பட்டுட்டு சந்தைக்கு கொண்டு கொடுத்தா அவங்க அரைக்கிற வாசி லாபம் தான் கேட்பாங்க. இப்போ இதுதான் உலகம். என்னென்னா விற்பனை செய்கிறவர்கள் இலகுவாக சம்பாதிச்சு கொண்டு போக, உற்பத்தியாளர்கள் உடலை வருத்துபவர்கள் நிறைய துன்பத்துக்குள்ளாகிறாங்க. கொஞ்சம் யோசிங்க. அந்த இப்படி நாங்கள் செய்கிறதால வந்து சேருமா, எங்களுக்கு சேரணும். என்ன ஏமாற்ற வேலைகள் செய்யக்கூடாது. நேற்று கூட எனக்கு வீட்டு ஒரு அனுபவம் நடந்து, அது ஏமாற்று வேலை கொண்டு அறிஞ்ச பிறகுதான் நான் அதை பற்றி கதைப்பேன். அதுக்கு முதல் கதைக்கேன். 9,600 ரூபாவை கொடுத்துட்டு ஒரு சின்ன ஒரு வேலை செய்த நான். அந்த வேலையில் உண்மைத்தன்மை இருக்கோ இல்லையோன்றது நான் ரெண்டே தான் பகுப்பாய்வு செய்யணும். அதான் இப்படியே அந்த கூட ஏமாற்றுபவர்கள் யோசிக்கணுமே இல்லை, தங்களுக்கு அது சேருமா சேராதான்னு. விலைதாங்கிட்டு எல்லாம் போகுதுன்னா நான் ஏமாற்றி ஒரு சொத்தும் சேர்க்க இல்லை, ஆனால் போகுது.
சரிதானே? ஏமாற்றி சேர்க்கிறவேண்ட போகாது போல தான் இருக்கும். கஷ்டப்படுற வேண்டியதான் போகும். நாங்கள் ஆனால் யோசிக்கிறோம், இவ ஏமாத்தினா இவ அவேண்டி எல்லாம் சொத்து போயிடுமாண்டு. உண்மையாக அது இல்லை. வலிந்து உழைத்து கஷ்டப்படுற வேண்டிய சொத்து தான் போகும், ஏமாற்ற வேண்டிய சொத்து சேரும். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஒரு என்னென்னு சொல்கிற ஆதங்க பதிவு தான், வேறு ஒன்றும் இல்லை. உலகத்தை படித்தா உலகத்தில் அனுபவப்படுற பிறகு அதை விட இந்த சாயப்பா நெல்லியடியில் நிற்கிறார். நெல்லியடியில் நின்று அந்த சாயப்பாவையும் வணங்கி வந்தேன்னா சாயப்பா பக்தியையும் ஆகிட்டேன். சாயப்பாவுக்கு நான் 50,000 ஒரு ஆள்கிட்ட வாங்கி கொடுத்தபடியாக சாயப்பாவுக்கு ஒரு 100 ரூபா தான் போட்டுட்டு வந்தேன். நிறைய அதில் கலெக்ஷனும் நடந்தது. மக்கள் என்னென்னு சொன்னால் சாய்பாபா பக்தர்களாயும் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் பார்த்தேன், நெல்லியடியில் ஒரு அரை மணி தேலை நின்று பார்த்தேன். நிறைய பேர் வணங்குறாங்க, நிறைய பேர் வந்து தாங்களா போடுறாங்க. எல்லாம் கடவுள் தானே. அதுக்குள்ளே நாங்கள் மனுஷர் தான் கடவுளை வேறுபடுத்தி பார்க்குறோம். ஏதோ ஒரு வகையில் கடவுள் பல்வேறு வகையில் இருக்கிற நாங்கள் எல்லா சமயத்தையும் வணங்கணும். அல்லாவை வணங்கணும், புத்தரை வணங்கணும், இயேசுவை வணங்கணும், சாயப்பா வணங்கணும், சாய்பாபா வணங்கணும். இப்படி எல்லாமே கடவுள் தான். அதால் நான் பார்த்தேன் சாயப்பா அந்த தம்பி கிருஷாந்த் தம்பி முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார். அது நல்லா தான் போய்கொண்டும் இருக்குது. 17ஆம் தேதி வேண்டிய விஷயங்கள் நடந்து கும்பாபிஷேகம் இருக்குது. அந்த செய்தியையும் இங்கே சொல்லிக்கொண்டு சந்நிதியான் எனக்கு அருள் பாலிப்பான் என்ற நம்பிக்கையில் இன்றை வந்திருக்கிறேன். வந்திருக்கிறேன்ட்டு நான் அந்த பொருள் எடுக்க வந்தேன். ஆனால் அது இல்லை, பரவாயில்லை. ஓகே, எல்லாம் அனுபவங்கள் தான். லதாங்கின்ற கொஞ்சம் சிலருக்கு அது பிடிக்காட்ட தள்ளிட்டு போங்க ப்ளீஸ். அவ்வளோதான். Okay, thank you.